பிஜேபினா சிக்கன் பிரியாணி யாரு? நீங்க யாரு எங்களுக்கு ரைட்டா பேசுறீங்க? பிஜேபி காரன் சிக்கன் பிரியாணி சாப்பிட மாட்டாரு உங்களுக்கு யார் சொன்னா?
நீங்க எங்களை ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டதால சார் நாங்க கேட்டோம்.
யார் சொன்னா? என்ன இதுக்குள்ள அடைக்கிறீங்களா?
ரிப்போர்ட்டர் போறதுல ரிப்போர்ட் வாங்கிட்டு வரல என்ன சார்?
எங்களை ஒரு கட்டத்துக்குள்ள அடைக்க பாக்குறீங்களா? அந்த வேலையெல்லாம் இங்க நடக்காது பிரதர், அந்த வேலையெல்லாம் இங்க நடக்காது. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன திருவண்ணாமலை கோயில் அடிக்கிறீங்க? எதுக்கு இருக்கிறீங்க? என்ன உங்க அரசியல் எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் சொல்றது உதாரணம். நான் போய் அவர்கிட்ட காசு கொடுத்து சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வாங்க சார்னு சொல்ல. நான் சொல்றது உதாரணம்.
தேசிய கல்வி
உங்களுக்கு இருங்க சார், உங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு மத்திய அரசு நிதி கொடுக்குது. எது கொடுக்குது? ஏழை மாணவர்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பள்ளிக்கூடம் கட்டி கொடுன்றதுக்காக நிதி ஒதுக்குது. நீ பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க மாட்டேங்கிற, எப்படி நிதி கொடுப்பாங்க? எப்படி நிதி கொடுப்பாங்க? என்ன கேக்குறீங்க நீங்க?
அதுக்காக வேற வேற திட்டங்களுக்கு கொடுக்குற நிதியை தடுக்க முடியுமா?
எங்க தடுத்தாங்க? நிதிக்கு தடுக்கலையே சார்.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கான நிதிகளை
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஊழல் நடந்திருக்கு, ஊழல் புகார் இருக்கு. இதே பக்கத்துல எஃப்ஐஆர் இருக்கு, நான் காட்டவா? வேலூர் பக்கத்துல எஃப்ஐஆர் நான் காட்டவா? என்ன பேசுறீங்க? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க எஸ்எஸ்ஏ ஸ்கீம்ல ஃபண்ட் நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா ஸ்கூல் கட்டுறதுக்காக நாங்க ஃபண்ட் கொடுத்தோம். நீ ஸ்கூல் கட்ட மாட்டேங்கிற, ஏன்னா நீ நடத்துற பிரைவேட் ஸ்கூல்ல ஓடணும். ஏன்னா இங்க காலேஜ் வச்சிருக்கிறவன், ஸ்கூல் வச்சிருக்கேன், எல்லாம் திமுக காரன். அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னுடைய அரசு பள்ளி மாணவனுக்கு கிடைச்சிச்சுன்னா உங்க பொழப்பு ஓடாது. நீங்க கட்ட மாட்டேங்கிறீங்க. எப்படி இந்த நிதியை கொடுப்பாங்க? எப்படி சார் கொடுப்பாங்க? என்ன நியாயம் இது? 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க, ஊழல் கண்டுபிடிக்கப்படணும். அதுல ஸ்டாப் பண்ண மாட்டாங்களா? நீங்க ஊழல் பண்ணலையா? எஃப்ஐஆர் இல்லையா? நான் காட்டவா? எத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் தமிழகத்துல பதிவு பண்ணப்பட்டிருக்கு, நான் காட்டவா? இதுவா பிராக்டிகலா பேசுங்க பிரதர், நியாயமா பேசுங்க.
கடைக்கோடி மக்களே நிறைய வந்து பாதிச்சிருக்கோம், உழைச்சிட்டு பணம் சம்பளம் கிடைக்காம.
என்ன பாதிச்சிருக்கு சார்? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் பல உதாரணங்களை நல்லா காட்ட முடியும். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்பது நீங்க 100 ரூபாயில இருந்து 280 ரூபாய்க்கு நீங்க கொண்டு வந்தது மத்திய அரசு, புரியுதுங்களா? மேல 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 அதுக்கு வந்து 320 ரூபாய் கொடுக்க போறது மத்திய அரசு. இவ்வளவு விஷயங்கள் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இங்க உழைக்கிற மக்களுக்கு போதா, இல்ல நீங்க யாராவது ஒருத்தவங்க உள்ள பாக்கெட்ல ஊராட்சி மன்ற தலைவர் பாக்கெட்ல போட்டு போறாரான்றதுதான் இங்க பிரச்சனை. அதை தயவு செஞ்சு பேசுங்க. உழைக்கிற மக்களுக்கு கிடைக்குதாங்கிறதா இங்க கேள்வி.